போங்க ஆண்டி.
பாய்
இந்த ட்ரிப்பை அமோகமாக ஆரம்பிச்சு வச்சிருக்கிறது நான் தான். ட்ராப் பண்ணிட்டேன் தாம்பரத்தில். திருப்பி தாம்பரத்தில் பிக் பண்ணும்போது உங்களை நான் சந்திக்கிறேன்.
பாய்.
பாய் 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 பாய். பார்த்து போங்க, பார்த்து போங்க. பாய் பாய்.
நீ பார்த்துப்பா.
பாய் செல்லம், பார்த்து போனேன்.
ஆகாஷ் பத்ரம். வித்யா வித்யா ஹாய். ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட ட்ரிப்பு தஞ்சாவூருக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ தாம்பரத்தில் நைட் வந்து 10:58க்கு எங்களுக்கு ட்ரெயின். ஸோ ஆகாஷ் தான் எங்களை வந்து ட்ராப் பண்ணிட்டு போனார். ஸோ ரயில்வே ஸ்டேஷன் பரபரப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தாம்பரத்தில் நான் நோட் பண்ண விஷயம் என்ன அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். தஞ்சாவூர் போகிற வரைக்கும் இருக்கக்கூடியதான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். சில இடத்துல ஒரிஜினல் சவுண்டு வச்சுருப்பேன், சில இடத்துல வந்து இப்போ நான் பேசுகிறது. ஆக்சுவலாக ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு ட்ரெயினில் போயிட்டு. அதுவும் நிறைய மாற்றங்கள். அப்போ இருந்த ரயில்வே சிஸ்டம்லாம் இப்போ இல்லை. இந்த மாதிரி எல்இடி டிவியில் இது பண்ணுறது, மைக் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே எந்த பிளாட்ஃபார்மில் என்ன வருதுன்றதுலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது. அதுக்கப்புறம் வெயிட்டிங் ஹாலு, வெயிட்டிங் ஹாலுக்கு சம் அமௌண்ட் சொல்கிறாங்க. அது எல்லாமே இப்போ வந்து ஏசி வெயிட்டிங் ஹால் எல்லாமே ஒரு 1 ஹவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 40 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது வாஷ்ரூம் எல்லாமே. பட் வந்து ரயில் போகிறது அப்படிங்கிறது வேணால் பசங்களுக்கு வேணால் இதுவாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். பட் நம்மளை மாதிரி பெரியவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுள் சொல்லலாம். ஆனால் ஒரு 8 மணி நேரம் உட்காந்துட்டு போகணும். பஸ்ஸாக இருந்தால் அங்கங்கே நிறுத்தலாம், ட்ரெயின் அப்படி கிடையாது. ஸோ எங்கள் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பக்கத்துலேயே ஒரு கடையில் வந்து குழந்தைக்கு ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பாருங்கள், வெயிட்டிங் ஹால், அப்புறம் இந்த தாய்மார்களுக்கு பாலூட்டும் அறை எல்லாமே இருக்குது. என்னென்ன இந்த லக்கேஜை தூக்கிட்டு போகிறது தான். எக்ஸலேட்டர் இருந்தது, ஆனால் அதில் நம்ம போகல. நம்மளுடைய பிளாட்ஃபார்ம் வந்து 6. ஸோ இதில் இந்த மாதிரி ஏறுறது, இந்த ட்ராலியை ஏற்றுறது, லக்கேஜ் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கம்மி பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ட்ராவலில் வந்து நம்ம கன்வீனியன்ஸ் இருக்கும். நம்ம லக்கேஜ் நிறைய கொண்டு போனோன்னா it is too difficult. இதை பாருங்கள் எப்படி ஏற்றிட்டு போகிறாங்க ஷியாமு. கொஞ்சம் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து அந்த சவுண்டு, ஒரிஜினல் சவுண்டு அப்படியே நான் உங்களுக்கு விடுறேன். எப்படி இருக்குது பாருங்கள் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன். நைட்டில் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும், வயசானவங்க எல்லாருமே நைட் ட்ராவல் வந்து ரெடியாக பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதில் என்னென்னா டிக்கெட் எனக்கு கன்ஃபார்மே ஆகலை. நான் கிளம்புற அன்றைக்கி மத்தியானம் தான் எனக்கு வந்து டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ ஏர்லி மார்னிங் ஒரு 5:30க்கு தஞ்சாவூர் ரீச் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு இது இருந்தது. குடும்பம் குடும்பமாக உட்காந்துட்டு இருந்தாங்க பிளாட்ஃபார்மில். சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீட்டிலே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். எவ்வளோ தூரங்க. நம்மளது வந்து B3 coach. So B3 coach வந்து நம்ம ரீச் பண்ணணும் அப்படின்னா அவ்வளோ தூரம் A1, A2, B1, B2, B3ன்னு வரிசையாக கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் அந்த பிளாட்ஃபார்மில் நடக்க வேண்டியிருக்குங்க. ஸோ அதனால தான் வயசானவங்களுக்கு வந்து இந்த கார் வச்சுருக்காங்க. அந்த காரு கூட இங்கே 30 ருபீஸ் வந்து அந்த காருக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. ஜெகஜோதியாக இருந்தது பிளாட்ஃபார்ம் பாருங்கள் அந்த சைடு. ஸோ இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். ஏர்லி மார்னிங் நான் தஞ்சாவூர் ரீச் பண்ணிவிடுவேன் ஒரு 5:30 5:45. ஸோ அங்கேருந்து நம்ம போன ரூமையும் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் தஞ்சாவூருக்கு நைட் ட்ராவல் எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் போனீங்கன்னு ஆசைப்பட்டீங்கன்னா போகணுன்ட்டு ஒரு 2 மாதம் முன்னாடியே நீங்கள் புக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு சீட் கிடச்சிரும். நான் உழவனில் தான் புக் பண்ணியிருந்தேன். ஸோ ரிட்டர்ன் தான் ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. போகிறது வந்து ஆன் டைம் கரெக்டாக போய் ரீச் ஆச்சு. கம்ஃபர்டபுளாகவும் இருந்தது. ஏசி பயங்கரமாக இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ஷீட் தராங்க, ஒரு கம்பளி கொடுக்குறாங்க. ஃபுட்டு நாங்கள் போடலை, நாங்களே தான் கொண்டு போயிருந்தோம். மற்றபடி வந்து டிஸ்டர்பன்ஸ் யாருமே இல்லை. இந்த சேல்ஸ் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் வரல மார்னிங் வந்து நாங்கள் போகும்போது. ஸோ இந்த வீடியோ முழுக்க பாருங்கள். ஸோ அடுத்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலை நான் வீடியோவாக போடுறேன். அதுக்கப்புறம் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலுடைய சனி பிரதோஷ விழா, மகா சிவராத்திரி, லிங்கம், இது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ SOCIAL TEAM PADHU சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.
வருமா ரொம்ப
ஸோ இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.
பயணிகள் கவனத்திற்கு. பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் 22623 தாம்பரம் மதுரை மதுரை மகால் EXPRESS 22:30 நடைமேடை 10 இருந்து புறப்படும். Madurai Madurai Mahal Express will leave from platform number 10 at 22 hours 30 minutes. பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் 2069 மணி 57 நிமிடங்களுக்கு நடைமேடை 6 இருந்து புறப்படும். यात्रीगण कृपया ध्यान दें।
ஓரம் ஓரம் வாங்க.
गाड़ी संख्या 16825 Tambaram Thanjavur junction Uzhavan express platform number 6 से 22:57 पर रवाना होगी। Your attention please. Train number 10 865 Tambaram Thanjavur Junction Uzhavan Express will leave from platform number 6 at 22 hours 57 minutes. பயணிகள் கவனத்திற்கு. பயணிகள் கவனத்திற்கு, சென்னை பீச் லோக்கல் நடைமேடை 3இல் இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும். यात्रीगण कृपया ध्यान दें, Chennai beach local platform number 3 पर थोड़ी ही देर में आएगी। Your attention please. Chennai Beach local will arrive shortly on platform number 3. பயணிகள் கவனத்திற்கு, செங்கல்பட்டு லோக்கல் நடைமேடை 4இல் இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும். यात्रीगण कृपया ध्यान दें, Chengalpattu local platform number 4 पर थोड़ी ही देर में आएगी। Your attention please. Chengalpattu local will arrive shortly on platform number 4.
பயணிகள் கவனத்திற்கு, கூடுவாஞ்சேரி வரை செல்லும் மின்தொடர் வண்டி நடைமேடை ஒன்றிலிருந்து இன்னும் சற்று நேரத்தில் புறப்படும். Next train to Guduvancheri
19 LS 20. Your attention please.
Train number 12637, Chennai Egmore Madurai Junction Pandian Superfast Express.
Coach position from engine LS1 LS.
ஷெட்டுக்கு போகுது.
Chennai Egmore Madurai Junction Pandian Superfast Express.
நான் பிடிச்சிருக்கேங்க. ட்ரெயின் போகுது பாரு. பாய் பாய். எங்கே பாரு, எவ்வளோ கும்பல் பாருமா. போலாம் போலாம் போலாம்.
Chengalpattu local.
Wait பண்ணுங்க.
10:30க்கு ஏறிடலாம்லடா.
அவங்க எப்போ திறந்தோடனே ஏறிடலாம். எப்போ திறந்தோம்
ஆனால் அவங்க கூப்பிட்டாங்க போகிறாங்க.
12லாம் சொன்னீங்களா? அதெல்லாம் நம்ம
11, 12 கிடையாது.
நீங்கள் ஏறிடுங்க.
நான் அது எடுக்கிறதுக்காக முதல்ல வீடியோ எடுத்துக்கோ.
Passengers kind attention. Antyodaya Express. Passengers having Mailbar Express and Superfast Express tickets are not allowed to travel.
Number என்னென்ன நம்பர்? 11.
இதோ 13
பேகை கீழே வைங்க.
ஆனா நமக்கு விண்டோ சீட் வராது. இங்கே தான் கீழே இருக்கவங்க.
லேப்டாப்பில் பார்ப்பான் காலேஜில்.
லேடிஸ் தனியாக அங்கே இட்டு போக முடியாதா? பார்த்துமா, தள்ளி விட்டுறாத. நான் கொஞ்சம் குழந்தை ஒரு நிமிஷம் பிடி. ஒரு மணி தள்ளவா? நல்லா அதெல்லாம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. ஷோ விழாது விழாது விழாது.
பிரச்சனை இல்லை ரெடி.
ஏய்
ஹாய் ஃப்ரெண்ட், எங்கே இருக்க வித்யா?
ஜாலியா இருக்கா?
ஜாலி.
இதுல ஒரு ராடு மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்ல, லாக் மாதிரி.
இங்க பாரு, இது இங்க பாரு. இதை வந்து கீழே போட்டு சொருவிடலாம். இது தூக்கி போட்டு.
அப்படி சொல்ல, இது ஓப்பனா இருக்குல்ல, இங்க ஒரு ராடு மாதிரி கொடுத்தா வச்சுக்கோயேன், ஒரு கேட் மாதிரி இருக்கும்.
இது ரெண்டும் நடுவுல இருக்கும். இங்க பாரு சிரி.
ஐச்சு எங்க? ஐச்சு எங்க? பாட்டிகிட்ட சொல்லு, பாட்டிகிட்ட சொல்லு. ஐச்சு காணோன்னு.
ஐச்சு காணுமா? எங்க ஐச்சு?
வித்யா இங்க பாரு. டாடி கிட்ட சொல்லு. டாடி கிட்ட சொல்லு. இங்க பாரு,
கூப்பிடு ஐசுவை.
இங்க பாரு, இங்க பாரு. டாடி கிட்ட சொல்லு.
இங்க வந்து, இங்க வந்து பாரு, இங்க வந்து பாரு, இங்க வந்து பாரு, இங்க வந்து கூப்பிடு பாரு. இதோ கூப்பிடு பைசு. அதோ பாரு, அதோ பாரு.
அவங்க கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கேன்.
ஐஷு அத்தை காணுமா? அவங்க அத்தை காணுமா? எங்க அத்தை? மேல.
மேல போயிட்டாளா?
ஐயோ, ஆமா ஆமா. ஐயோ,
என்னது அது? என்னது இது?
அது க்ரௌடா இருக்கும். அது இது எப்படி அதுவும் இப்படி தானே இருக்கும்.
இந்த அளவு.
இதோ.
என்ன எடுக்கிறீங்க?
Bye bye. Hi friends, good morning. காலையில் வணக்கம். மணி பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி இருக்கும். என்னுடைய வாழ்நாளில் ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி நான் வந்து பிளான் பண்ணி ஒரு இடத்துக்கு இந்த மாதிரி வர்றது. இப்போ தான் ட்ரெயினை விட்டு இறங்குனேன். ஓகே, ஃப்ரெஷ்அப் ஆகலை, பட் அந்த மண்ணை மிதிச்சாச்சு. நான் ரயில்வே ஸ்டேஷன் மண்ணை தான் மிதிச்சிருக்கேன். இன்னும் வந்து ராஜராஜ சோழன் கட்டினதெல்லாம் போய் பார்த்துட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Bye friends.
Sriram நகர் அதுக்கு பக்கத்தில் தான் நடக்குது.
அது ஒன்றும் வாங்க முடியாதா? கிடைக்குண்ணா, இங்கே இருக்குண்ணா. கோயில் பக்கம் தான்.
இல்லை இல்லை, அங்கே போட்டோம் நாங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கேயே
அங்கேருந்து நீங்கள் ஆட்டோக்குன்னா ஒவ்வொரு கடைக்கு 250 ரூபா 250 ரூபா கொடுப்பாங்க தெரியுமா?
பார்த்துக்கணும்.
வேஸ்ட்ண்ணா அது. இதுதான் கோயில் பக்கத்துல 100 மீட்டர் கோயில். வாங்க முடியாது பணத்தை நீங்கள். கேரளா எல்லாம் அங்கே தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் அதை வந்து வாங்கிட்டு வராங்க.
பரவாயில்ல.
நல்லா இருக்கு ஐசு. அப்படிதான் ஐசு இருக்கணும். அதே ஸ்ட்ரைட்டாக இருக்கும் ஐசு.
என்ன உள்ள டிஷர்ட் போட்டு ஒரு மாதிரி கவுத்து விட்டுருவா.
இதே ஓகே தான்.
பாப்பா தொடச்சி விடு.
போயிட்டு வந்துடுறேன்.
பாப்பா தொடச்சி விடு. அது ஐஷோ டவல் இருக்கு, ஒயிட்.